ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புவோம். அப்போ வந்து தேவி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சூர்யா இன்னைக்கு எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நீயும் துர்காமாவும் என் ஸ்கூலுக்கு வரணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு வழக்கம் போல் நான் மட்டும் தான் வருவேன், அவளாம் வரமாட்டா அப்படிங்கவும், நீங்கள் மட்டும் ரெண்டு பேரும் வரலன்னா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ ஸ்கூலுக்கே போகாட்டாலும் பரவாயில்ல, நான் வரமாட்டேன்றதாங்க. இதை பார்த்துட்டு தாராவும் சங்கர பண்ணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தாரா கிட்ட இருந்து எப்படியாவது மாரியை பற்றின உண்மையை வாங்கணும்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தோம்னா துர்கா வந்து அவங்க சாமியார் வேஷம் போட்டுட்டு இருக்கவும், அப்போ அவங்கள சந்திக்கிறதுக்காக தாராவும் சங்கர பாண்டியும் அங்கே வராங்க. அப்போ உடனே வந்து தாரா கிட்ட அவங்க துர்கா கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு துர்கா உடம்புல இருக்கிற மாரியோட ஆத்மாவை வந்து நான் தனியாக எடுக்கணும்னா மாரிக்கு கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு உண்மையை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் என்னால் உங்களுக்கு வந்து உதவி பண்ண முடியும் அப்படின்றதாங்க. இது கிட்டதுமே தாராவும் சங்கரபாண்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சங்கரபாண்டி சொல்கிறாங்க, மாதாஜி வேற வழியே இல்லை, உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கவும் உடனே தாராவும் மாரிக்கு கடைசியில் அவங்க கதை எப்படி முடிஞ்சிச்சுன்னு உண்மையை நான் சொல்லிடுறது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு துர்கா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உண்மையை சொல்கிறதுக்காக வரும்போது ஹாசினி வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக ஹாசினி வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறா, என்ன விஷயம் தெரியலன்னு சொல்லிட்டு உடனே துர்கா வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தா துர்கா பார்த்தோம்னா அவங்க ஹாசினிகிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஹாசினி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது, இல்லை தேவி அம்மாவை காணலை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் துர்கா, தேவியை கொஞ்ச நேரமாக காணலை, நான் சூர்யாவுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், சூர்யா எல்லாருமே நாங்கள் வந்து தேவி தான் தேடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும், சரி நான் உடனே வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க துர்கா அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ துர்கா போகும்போது நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிருந்தாங்க. என்ன மாதாஜி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும், சரி நம்ம நாளைக்கு வர வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பார்க்குறாங்க தேவி எங்கேயுமே காணலை, வீடு ஃபுல்லாக தேடியாச்சு அப்படிங்கிறாங்க. சரி வந்து நம்ம எதுக்கும் மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா தேவி அங்கே தான் படுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு துர்கா வந்து, என்ன தேவி நீ இங்கே வந்து இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ தேவி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. துர்காம்மா நான் ஸ்கூலுக்கு வந்து சூர்யாவை நான் கூப்பிட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வரணும்னு சொன்னேன், ஆனால் சூர்யா வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க, இது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல, நான் எங்கேயாவது போயிடலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே துர்கா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ தேவி அழைச்சிட்டு அவங்க கீழே வரவும் தேவி இங்கே தான் இருந்தா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சூர்யா ஹாசினி எல்லாருமே வந்து ஏன் தேவி இந்த மாதிரிக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு வந்து மனசே சரியில்லை, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க, இதை பார்க்கறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் எனக்கு அம்மா வேணும்னு சொல்லி தானே நான் உன்னை வந்து நான் அங்கே வரவழைச்சேன், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்களே, ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு கூட நீங்கள் ரெண்டு பேரும் வர மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இதே மாரியம்மா இருந்தால் அந்த மாதிரிக்கெல்லாம் செய்திருப்பாரா சூர்யா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சூர்யா வந்து அப்படியே தேவி இன்னும் அப்படிலாம் பண்ண மாட்டேன் தேவி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து துர்கா வந்து தேவி கிட்ட சொல்கிறாங்க, தேவி இன்னும் நீ இந்த மாதிரிக்கெல்லாம் செய்யக்கூடாதுமா அப்படின்னு சொல்லவும், சரி துர்காமா நான் அதை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ சூர்யா வந்து ரூமுக்குள்ளே வரவும் உடனே வந்து அவங்க துர்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க சூர்யா, நம்ம தேவிக்காகவாது நம்ம சேர்ந்து வாழ்கிற மாதிரிக்கு நம்ம நடிக்கலாம். இன்னைக்கு தேவி இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுத்துட்டா திரும்பவும் அந்த குழந்தை மனசை நம்ம புண்படுத்தக்கூடாது, அதனால அவளுக்காக நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சூர்யா வந்து நீ சொல்கிறது கரெக்டு தான், சரி தேவி முன்னாடி வச்சு நம்ம வந்து சண்டை போடக்கூடாது, நம்ம ஒற்றுமையாக இருக்கிற மாதிரிக்கு நம்ம நடிக்கலாம் அப்படிங்கவும் அப்போ தேவி வந்து அங்கே வராங்க. அப்போ துர்கா வந்து சொல்கிறாங்க, தேவி ஒன்று முள்ள நானும் அப்பாவும் சண்டை போட மாட்டோம், நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் அப்படிங்கவும் ப்ராமிஸாக நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்கும்போது ஆமாம் ப்ராமிஸாக சொல்கிறேன் அப்படின்னு துர்காவும் சூர்யாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, சூர்யாவோட மனசு மாறிடுச்சுது, துர்காவோட சந்தோஷமா இருக்க போறானா அப்படின்னு சொல்லிட்டு தாரா அதிர்ச்சி அடையும். அப்போ ரூமுக்கு வராங்க. அப்போ சங்கரபாண்டி கேட்குறாங்க, என்னக்கா என்னாச்சு அப்படிங்கும் போது அப்போ நடந்ததை சொல்கிறாங்க. இது கிட்டதுமே சங்கரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா அந்த தேவி குழந்தை இருக்குது, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருச்சு போலுக்கு அப்படிங்கும்போது ஆமாம் கண்டிப்பாக அது நடக்கவே கூடாது, நம்ம இன்னைக்கு திரும்பவும் நம்ம இன்னைக்கு சாமியாரை பார்க்கறதுக்காக போகணும் அப்படிங்கும்போது இன்னைக்காவது அந்த சாமியார் வந்து நம்மளுக்கு ஒரு தீர்வு சொல்லிருமான்னு தெரியலையே அப்படின்னு சங்கரபாண்டி சொல்லவும், கண்டிப்பாக நம்ம வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரணும். இப்போ வந்து இப்படியே போயிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக சூர்யாவோட மனசை அந்த துர்கா வந்து மாத்திடுவா. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்கன்னா இந்த சொத்துக்களும் அவ கைக்குள்ள போயிரும், அதுக்கப்புறமா சூர்யாவும் நம்ம கையில இருந்து அவன் வந்து போயிடுவான். இதெல்லாம் நடக்க விடக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த சாமியாரை பார்த்து நம்ம எப்படியாவது துர்கா உடம்புல இருக்கிற அந்த மாரியை வந்து வெளிக்கொண்டுட்டு வந்துடணும், அதுக்கப்புறமா அதோட கதையை நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இப்படியே போயிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் போலுக்கு, அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது அப்படிங்கவும் அது நடக்கலாம் நான் விட மாட்டேன், வா நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா துர்காவை தான் காட்டுறாங்க. துர்கா வந்து திரும்பவும் சாமியார் வேஷம் போட்டுட்டு அவங்க என்னைக்கு இன்னைக்கு எப்படி அவங்க நம்மளை சந்திக்க வருவாங்க, நம்ம போய் மாரிக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மையை கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கையோட துர்காவும் வராங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தேவியை தான் காட்டுறாங்க. தேவி வந்து மாரி போட்டோக்கு முன்னாடி நின்று சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாரியம்மா இனிமேல் சூர்யாவும் சரி துர்காமாவும் சரி ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் இப்போ ஒற்றுமையா இருந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, உண்மையில நான் இப்பதான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஹாசினியும் பார்வதி வராங்க. ஆமா தேவியம்மா அவங்க ரெண்டு பேரையும் நீ ஒண்ணு சேர்த்து வச்சுட்ட அப்படின்னு சொல்லி அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தாராவும் சங்கரபாண்டியும் வந்து அவங்க துர்காவை பார்க்கறதுக்காக அங்க வராங்க. அப்போ வந்து சா துர்கா வந்து சாமியார் வேஷம் போட்டுட்டு உட்கார்ந்துருக்கவோ அப்போ தாராவும் சங்கரபாண்டி சொல்றாங்க, நேற்றுக்கு நீங்க திடீர்னு கிளம்பி போயிட்டீங்க, ஆனா இன்னைக்கு நீங்க இதுக்கு எனக்கு ஒரு தீர்வு சொல்லிட்டு தான் போகணும் அப்படிங்கவும் கண்டிப்பா நான் அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க துர்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து துர்கா சொல்கிறாங்க, சரி மாரியோட கதை கடைசியில் எப்படி முடிஞ்சிச்சுன்னு நீங்கள் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட கரெக்டாக சொல்லணும், பொய் எதுவும் சொல்லக்கூடாது, நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் உங்களுக்காக நான் உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும் நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு தாரா வந்து உண்மையை சொல்கிறதுக்காக வராங்க.
இப்போ வந்து பார்த்தோம்னா துர்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க வாயாலேயே ஆதாரத்தை வாங்கி இவங்கள உள்ள தள்ளிடணும், அதுக்கப்புறமா சூர்யா கிட்டேயும் நடந்த எல்லா உண்மையும் சொல்லணும். அப்போதான் சூர்யாவுக்கும் இது யாருன்னு தெரியும். அவர் மாயா நினச்சிட்டு இருக்கிறாரு, இது மாயா கிடையாது தாரா அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும். எல்லாத்துக்கும் ஒரு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டியதா அப்படின்னு துர்கா வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா தாரா வந்து மாரியை பற்றின உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அவங்க உண்மையை சொல்லிடுவாங்களா, இல்லைன்னா அங்கே சாமியார் வேஷம் போட்டுட்டு இருக்கிறது வந்து துர்கா தான் அப்படிங்கிறது உண்மையை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா? அப்படி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாக்கி கண்டிப்பாக வந்து அவங்க மாரிக்கு நடந்த எதுவுமே வந்து அவங்க சொல்லாமல் போயிடுவாங்க. அதனால அந்த கதையை அடுத்ததான் என்ன மாதிரி கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க.